என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இந்த பச்சை சாஸ்திரத்தை உங்களுக்கு நிறைய பதிவுகளை இன்னும் ஒவ்வொரு வீடியோவில் நான் கொடுக்க போகிறேன். நான் கொடுக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே சிறிதளவு மட்டும்தான். இதற்குண்டான விளக்கங்கள் நீங்கள் பச்சை சாஸ்திரம் படிக்கும்போது உங்களுக்கு தானாக தெரிய வந்துடும். இப்போ இந்த பச்சை சாஸ்திரம் படிக்கிறதுனால என்ன பயன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பிரபஞ்ச சக்தி உங்களுக்குள்ளே கிடைக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியிடம் நீங்கள் மனதார மண்டியிட்டு மனதார ஒரு விஷயத்தை நீங்கள் கேட்கணும். எனக்கு இந்த விஷயம் எனக்கு கிடைச்சே தீரணும், இதில் வந்து எனக்கு வெற்றி கிடைச்சே ஆகணும். அதாவது நமக்கு ஒரு கோபம் வரும்போது நம்ம ஏரியாமல் ஒரு பலம் வரும் பார்த்தீங்களா? ஒரு சந்தோஷம் வரும்போது நமக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு மாறுதல் நம்ம உடம்புல இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரி தான் இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு சில மந்திரங்களை ஜெபிக்கும்போது உங்களுடைய ஆழ்மன சக்தி என்பது மிகப்பெரிய ஒரு பலத்தை அடைந்து உங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக உங்களுக்கு செஞ்சு கொடுக்கும். இந்த பச்சை சாஸ்திரத்தில் நம்ம இது கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் எல்லாத்துக்குமே இருக்கும். ஏன்னா இதை பற்றி வெளியில் அதிகமான பேருக்கு தெரியாது. இந்த பஞ்சபக்ஷி சாஸ்திரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இப்போ உங்களுடைய ராசி லக்னத்துக்கு ஏற்ப இந்த பச்சி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய பச்சி சாஸ்திரத்தை, உங்களுடைய பச்சி என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அது வந்து கடவுளுடைய தூதவனாக நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ஒரு கோயிலுக்கு போகிறாங்க, அங்கே ஒரு நூறு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த நூறு பேருக்குமே அந்த தெய்வம் வந்து நல் வழி நல் ஆசீர்வாதம் அங்கே பண்ணுதா, அவங்க கேட்ட வரத்தை அந்த தெய்வம் அவங்களுக்கு கொடுக்குதான்னு கேட்டீங்கன்னா கட்டாயம் கிடையாது. உங்களுடைய அதாவது இந்த பச்சை சாஸ்திரத்தின் மூலம் உங்களுடைய தெய்வத்தினோடு நேரடி கனெக்ஷனில் உங்களுக்கு எந்த நேரம் இருக்கிறதோ அவர்களுக்கு மட்டும்தான் தெய்வத்திடமிருந்து ஒரு நல்ல பலனை நீங்கள் எதிர்பார்க்க முடியும். நீங்கள் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதற்கு பச்சியின் நேரத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளணும். அப்போ அந்த பச்சியுடைய நேரத்தை நீங்கள் பயன்படுத்திட்டா நீங்கள் இந்த பிரபஞ்சத்துடைய ஆற்றல் மிக்க ஒரு சக்தி, ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, அது மட்டும் இல்லை உங்கள் ஆழ்மன சக்தியை மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எந்த நல்ல ஆன்மாவாக இருந்தாலும் சரி, கெட்ட ஆன்மாவாக இருந்தாலும் சரி, அனைத்து விதமான ஆன்மாக்களையும் உங்களால் வந்து எளிதில் வந்து உணர முடியும். இந்த பிரபஞ்ச சக்தி மூலமாக உங்களுடைய தேவைகளை நூற்றுக்கு இருநூறு சதமோ சதவீதம் நீங்கள் யாருடைய ஒத்துழைப்பும் இல்லாமல் நீங்களே இந்த பிரபஞ்சத்திடமிருந்து வாங்க முடியும். இப்போ ஒரு நூறு கோடி ரூபாய் பணம் கேட்டீங்க அப்படின்னா இது வந்து ஏறுக்கு மாறான ஒரு வேண்டுதல். உங்கள் மனநிலைக்கு என்ன ஆண்டவன் கொடுத்துருக்காரோ, உங்களுடைய நல்ல கர்மா என்னவோ, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்னவோ, அதை கடவுளிடம் உங்களுக்கான நேரத்தை, பச்சியின் நேரத்தை கணக்கிட்டு அந்த நேரத்தின் படி கடவுளிடம் கேட்டால் நிச்சயம் அது உங்களுக்கு கிடைக்கும். இந்த பச்சை சாஸ்திரத்துலேயும் ஒரு நம்பர் இருக்குது.
முந்நூற்றி அறுபத்தி எட்டு, சாரி முந்நூற்றி அறுபத்தி ஒம்பது. இந்த முந்நூற்றி அறுபத்தி ஒம்போதுங்கிற நம்பரை வந்து இந்த பிரபஞ்சத்துடைய மிகப்பெரிய ஒரு ரகசியமான ஒரு நம்பர். இந்த நம்பரை நீங்கள் அதிகமாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா, இது வந்து சாதாரணமாக எல்லாருமே பயன்படுத்தக்கூடாது. உங்களுடைய பட்சிகளுக்கு ஏற்றவாறு ஒவ்வொரு நம்பர் இருக்கும். அந்த நம்பரை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்தணும். இது மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு நம்பராக இந்த பிரபஞ்சத்துடைய நம்பராக இருக்கும். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.